வணக்கம் தோழர்களே. விஜயனுடைய மாநாட்டில் அவருடைய தொண்டர்கள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் மாநாட்டில் போடப்பட்டிருந்த அனைத்து சேர்களையும் உடைத்து தள்ளிவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள பந்தல் அமைப்பாளர்கள் யாருமே அவருக்கு இனி சேர்கள்லாம் வழங்கப்பட மாட்டாது, யாரும் கொடுக்க மாட்டோம் என்று அறிவித்திருந்தார்கள். இப்போது இந்த மாநாட்டிற்கு கேரளாவிலிருந்து 50,000 சேர்கள் கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த மாநாட்டு பந்தலில் பார்த்தால் ஒரு சேர் கூட ஒழுங்காக இல்லை, அனைத்தும் உடைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இவர்களுடைய செயல், இதுதான் அவர்களுடைய பண்பாடு. ஒரு மாநாடு எப்படி நடத்தப்பட வேண்டும், அந்த மாநாட்டில் என்ன கடைபிடிக்க வேண்டும், மாநாட்டுக்கு வரக்கூடிய தொண்டர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இதையெல்லாம் விஜய் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதை எடுத்து சொல்லுகின்ற பண்பு அவரிடம் இல்லை. ஏனென்றால் இவரே இந்த நாட்டினுடைய முதலமைச்சரை பார்த்து ஸ்டாலின் அங்கிள் என்று மரியாதை குறைவாக அழைத்திருக்கிறார். இவர்களுக்கு எங்கே தெரிய போகுது? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று அழைப்பார்கள் இல்லையா, அதுபோல்தான் இதுவும்.